Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 2 எக்ஸாமில் கேட்ட இந்த சம்மை தான் பார்க்க போகிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? கோபி ஒரு மடிக்கணினியை 12% லாபத்திற்கு விற்றார். மேலும் அதை 1200 ரூபாய் கூடுதலாக விற்றிருந்தால் லாபம் 20% இருந்திருக்கும் எனில் மடிக்கணினியின் அடக்க விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம வந்து அந்த மடிக்கணினியின் அடக்க விலையை எக்ஸ்ன்னு வச்சுக்கிடலாம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்க? ஃபஸ்ட்டு வந்து அந்த மடிக்கணினியை விற்கிறாங்க. அதில் வந்து அவருக்கு லாபம் எவ்வளோ கிடைக்கி? 12%. ஸோ அப்போ அந்த மடிக்கணினியின் விற்ற விலை என்னவாக இருக்கும்? அவருக்கு வந்து லாபம் 12% கிடச்சிருக்கு. அந்த லாபம்ங்கிறது என்னது? அடக்க விலையின் 12% தானே லாபமாக கிடைக்கும். ஸோ அப்போ அந்த மடிக்கணினியின் விற்ற விலை என்னவாக இருக்கும்? எக்ஸின், அதாவது அந்த அடக்க விலையின் 112% இருக்குமா? அப்போந்தான் அந்த அடக்க விலையின் 12% வந்து அவருக்கு லாபமாக கிடச்சிருக்கும். ஸோ இது முதல்ல அவர் விற்ற விலை. இப்போ இதோட 1200 ரூபாயை சேர்த்து அவர் விற்றாருன்னா லாபம் வந்து எவ்வளோ கிடச்சிருக்குங்காங்க? 20%. ஸோ அப்போ விற்ற விலை என்னவா இருக்கும்? அதாவது எக்ஸின் அடக்க விலையின் 112%ஓட 1200 ரூபாயை சேர்த்து விற்கிறாரு. ஸோ அப்போ இந்த விற்ற விலை என்னவா இருக்கும்? எக்ஸின் 120%ஆக இருக்குமா? அப்போந்தான் அவருக்கு வந்து அந்த அடக்க விலையின் 20% வந்து லாபமாக கிடச்சிருக்கும். ஸோ அப்போ இந்த ரெண்டும் ஈக்குவல். ஸோ அப்போ இதிலிருந்து நம்ம எக்ஸோட வேல்யூவை கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் இன்ட்டு 112 பை 100ன்னு எழுதலாமா? Plus 1200 is equal to x into 120 by 100. So இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணலாமா? அப்போ 112 எக்ஸ் ப்ளஸ் 1200 into 100 divided by 100 is equal to 120 X by 100. இந்த 100 இந்த 100ஐயும் அடிச்சிடலாமா? அப்போ 120 எக்ஸ்லேருந்து 112 எக்ஸை கழிச்சா நமக்கு என்ன கிடைக்கும்? 8 எக்ஸ்ன்னு கிடைக்கும். அப்போ is equal to 1,20,000 அப்படின்னு கிடைக்குமா? ஸோ அப்போ எக்ஸ் is equal to 1,20,000 by 8. So அப்போ அந்த மடி கணினியின் அடக்க விலை என்னவாக இருக்கும்? 15,000 ரூபாய். இதுதான் ஆன்சர். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.